சாயங்காலத்திலே அழுகை தங்கும், ஆனால் விடிய காலத்திலே அது களிப்பாக மாறும். நீங்க ஒருவேளை சில காரியங்களை யோசித்து சாயங்காலத்திலே அழுகையோடு கூட புலம்பலோடு கூட படுத்திருந்திருக்கலாம். ஆனால் விடிய காலத்திலே there is a good news for you. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நன்றி உள்ள ஒரு இருதயத்தோடு கூட நாம இந்த வருஷத்தின் மே மாதத்திற்குள்ளாக காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். கொஞ்சம் திரும்பி பாருங்களேன், இந்த 4 மாதங்கள்ல எத்தனை மாற்றங்கள் நடந்திருக்கின்றது, எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளவோ சூழ்நிலைகள், எவ்வளவோ சாதனைகள், எவ்வளவோ நல்ல செய்திகளையும் கடவுள் கொடுத்திருக்கிறார். இதையெல்லாம் நாம் பெற்றுக்கொள்வதற்கு நாம் பாத்திரமா? இல்லையே. எவ்வளவோ நல்ல அனுபவங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கின்றார். பிரியமானவர்களே, இந்த நல்ல அனுபவங்களோடு கூட நாம் நன்றியுள்ள இருதயத்தோடு கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்தி இந்த மாதத்திற்குள்ளாக காலடி எடுத்து வைக்கப் போகிறோம். 30வது சங்கீதம் நாம் தியானித்துக் கொண்டிருக்கின்ற 30வது சங்கீதத்தின் 2வது வசனத்திலே தாவீது எப்படி நன்றி சொல்றார் பாருங்க. என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர் என்று சொல்லி. சுகமாக்கினீர் என்றுதான் ஒரு ஹெல்த் விஷயம் மாத்திரம்தான். குணமாக்கினீர்னா ஹெல்த் பிளஸ் வெல்த் எல்லாமே என்டையர் பூர்ணமாய் என்னை குணமாக்கி இருக்கிறீர் கர்த்தாவே. நான் உம்மை நோக்கி கூப்பிட்டேன். இந்த 4 மாசத்துல நான் கூப்பிட்ட வேளையிலே எனக்கு மறு உத்தரவு அருளி செய்து எனக்கு எவ்வளவு நன்மைகளை நீ செய்திருக்கிறீர். சத்துருக்களின் மத்தியிலே எனக்கு விடுதலை கொடுத்து தலையை உயர்த்தி இருக்கிறீர் கர்த்தாவே. அது மாத்திரம் இல்ல, என் ஆத்துமாவை குழியில் இறங்காதபடி நான் பல நேரங்களிலே மரித்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கக்கூடும். எவ்வளவோ ஆக்சிடென்ட்ஸ்ல இருந்து எவ்வளவோ டிராவல் மர்சிஸ் நமக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தர் போதுமானவராயிருந்தார். அது மாத்திரமில்ல, 5வது வசனத்துல பாருங்க, அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சாயங்காலத்தின் அழுகை தங்கும், விடிய காலத்திலே களிப்புண்டாகும் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அவருடைய கோபத்தின் நிமித்தமா நாம சில நேரத்துல நெருக்கத்துக்குள்ள போயிருப்போம். ஏன்னா அவரை கோபப்படுத்தி இருப்போம். ஆனா அவருடைய கோபம் ஒரு நிமிஷம் தானா, அவருடைய தயவு நீடிய தயவு. இன்னைக்கு நாம நிற்கிறது நிர்மூலமாகாதது எல்லாமே அவருடைய நீடிய தயவுனாலே நின்று கொண்டிருக்கின்றோம். பிரியமானவர்களே, சாயங்காலத்திலே அழுகை தங்கும், ஆனா விடிய காலத்திலே அது களிப்பாக மாறும். நீங்க ஒருவேளை சில காரியங்களை யோசித்து சாயங்காலத்திலே அழுகையோடு கூட புலம்பலோடு கூட படுத்திருந்திருக்கலாம். ஆனா விடிய காலத்திலே there is a good news for you.
அது எப்படி தெரியுங்களா? 10வது வசனம், 11வது வசனம் இந்த மாதத்திற்கு ஒரு வாக்குத்தத்த வசனமாக வருகிறது. பிரியமானவர்களே, கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி கெஞ்சினேன், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர் என்று சொல்லி பாருங்க. நான் உம்மை நோக்கி கூப்பிட்டேன், நான் உம்மை நோக்கி கெஞ்சினேன் கர்த்தாவே, நீங்க என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர் என்று சொல்லி. He has done it. ஆகவே நாம என்ன சொல்லணும்னா, இந்த மாசத்துல நான் புலம்ப போகிறது இல்லை, நான் ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்ல போறேன். ஆண்டவரே, புலம்பலை நீங்க ஆனந்த களிப்பாக மாற்றி விட்டீர் ஆண்டவரே. இனி நான் வாழ்க்கையில புலம்ப போகிறது இல்லை. நான் உம்மை நோக்கி கூப்பிட்டேன், நான் உம்மை நோக்கி கெஞ்சினேன், என் பிள்ளைகளுக்காக கெஞ்சினேன், எனக்காக கெஞ்சினேன், என்னுடைய பணிக்காக கெஞ்சினேன், என்னுடைய வேலைக்காக கெஞ்சினேன், புலம்பிக் கொண்டிருந்தேன். ஆனா என் புலம்பலை நீர் ஆனந்த களிப்பாக மாற்றிவிட்டீர். இந்த ஒரு சந்தோஷத்தோடு களிப்போடு கூட நாம் கடவுளை நோக்கி நன்றி செலுத்துவோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த வருஷத்தின் 4 மாதங்களை நாங்கள் கடக்க செய்து இந்த 5வது மாதத்திற்குள்ளாக காலடி எடுத்து வைக்கும் போது நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிட்டோம், நாங்கள் உம்மை நோக்கி கெஞ்சினோம். ஆனா கர்த்தர், அதனால கர்த்தர் எங்கள் புலம்பலை ஆண்டவரே ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதம் முழுவதுமாய் நீர் எங்களுக்கு கர்த்தாவே ஆனந்த களிப்பூட்டுகிற செய்திகளை கொடுக்க போகிறதுனாலே விசுவாசத்தோடு நன்றி சொல்லி ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.